மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக நம்முடன் இணைந்திருக்கிறார் திமுக வர்த்தக அணியின் மாநில செயலாளர் கவிஞர் Kasi Muthu Manickam அவர்கள். பேசலாம்.
தேர்தல் ஆணையம் என்பது வெத்து வெட்டு. விரட்டி அடிக்கிறாங்க, செருப்பால் அடிக்கிறாங்க, கல்லால் அடிக்கிறாங்க, அந்த ஊரே விரட்டி அடிக்குது. ஆனாலும் அந்த இடத்துல அவன் ஜெயிக்கிறான். 40க்கு 40 நாங்கள் ஜெயிச்சோம்ல, அது ஒருவேளை மோடி பிரச்சாரம் பண்ணதுனால தான் நான் சொன்னா சரியா இருக்குமா? இனிமே மோடி அமித்ஷா இங்க வரவே மாட்டாங்களா? இப்போ இந்தியாவுக்கே பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டு தெரியும். ஆனால் என்ன வர முடியும்? உன்னால என்ன வாக்கு வாங்க முடியும்? தலைவா படத்துக்கு போய் என்ன உருண்டு பிறண்டாருங்கிறது அவங்க அப்பா போய் கெஞ்சினது ஊர் வளத்துக்கே தெரியும். PM sir, Modi sir, நான் கூட்டணிக்கு வரலன்னு உங்களுக்கு கோபமா இருக்கா? மோதி பாருங்க, இங்கே தான் இருக்க பனையூர்ல, போடுங்க வாங்க. கேட்டியா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு சொல்லுவேன், ஏன் பயப்படுகிறீர்கள்? திமுகவா தாவேக்கான்னு அது அன்னைக்கு நடந்திருக்கும்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நேர்முகம் நிகழ்ச்சியில சந்தித்ததுல மிக்க மகிழ்ச்சி சார்.
எனக்கு மகிழ்ச்சி இசையம்மா.
ஓகே, இப்போ எஸ்ஐஆர் இந்த பணிகள் வந்து தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த பணிகள் 93% நிறைவடைஞ்சிருக்கதா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. இந்த சமயத்துல அதாவது எஸ்ஐஆர் தொடங்கி ஒரு 15 நாட்கள் கழித்து தவெக சார்பில் இருந்து தமிழகம் முழுவதும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாம்மா, புள்ள பிறந்ததுக்கு வர சொன்னால் கல்யாணத்துக்கு வந்தவங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க, சாவுக்கு வர சொன்னால் கர்மாதிக்கு வரணும்னு சொல்லுவாங்க.
ம்
ஆர்ப்பாட்டம் என்பது இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி எடுத்துகிட்டு போயிருச்சு. ஊர்வலம் நடத்துனது எங்கே? பீகாரில் வந்து தளபதி போயிட்டு வந்தது எத்தனை மாதம் ஆச்சுன்னு பாருங்கள்.
ம் ம்
இந்தியா முழுசும் போட்டோம். தமிழ்நாட்டில் பார்லிமெண்ட்டை போட்டு கலக்கலக்குன்னு திமுகவில் 22 எம்பிக்களும் பண்ணாங்க.
ம்
இங்கே சட்டசபையில எல்லாம் தீர்மானம்லாம் போட்டாங்க, எல்லாம் போராட்டம் நடத்தினாங்க.
ம்
எங்கள் வீட்டுக்காரும் கச்சேரிக்கு போன கதையை அது பேருக்கு வேணுங்கிறதுக்காக அவங்க போயிருக்கிறாங்க. ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட அவர் கலந்துக்கல, விஜய் கலந்துக்கல, ஒரு கட்சி தலைவர் கலந்துக்கணும்.
ஆமா, விஜய் கலந்துக்கல, ம்
யாராவது பேசியிருக்காங்களா?
ம்
யார் பார்த்தாலும் நம்ம எஸ்ஐஆர் வேண்டாம் எஸ்ஐஆர் வேண்டாம்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட, ஒரே ஒரு வார்த்தை கூட பிரைம் மினிஸ்டரை பற்றி கண்டிக்கலை, தேர்தல் அதிகாரியை பற்றி கண்டிக்கலை.
ம் ம் ம்
நீங்கள் என்ன சொன்னால், சட்டம் ஒழுங்கு சீர்திருத்தத்தை தேர்தலில் எந்த விதமான கலட்டாவும் இருக்கக்கூடாது என்று சொன்னால் இந்த நாட்டில் 3 தேர்தல் ஆணையர்களை நியமித்தார்கள்.
ம்
ஒன்று, பாரத பிரதமர் அடையாளம் காட்டுகின்ற ஒருவர் தேர்தல் ஆணையராக இருக்க வேண்டும். இன்னொருவர் எதிர்கட்சிக்காரர் சொல்ல வேண்டும்.
ம்.
மூன்றாவது நபராக நீதிமன்றத்தால் ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும்.
ம்.
பிரதமரால் நியமிக்கப்படுகின்ற ஒருவர், எதிர்கட்சி தலைவரால் நியமிக்கப்படுகின்ற ஒருவர், உச்ச நீதிமன்றத்தால் நியமிக்கப்படுகின்ற ஒருவர், அப்படி 3 பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கின்ற போது சரியாக இருக்கும் என்பது நம்முடைய அம்பேத்கர் காலத்திலிருந்து விதிக்கப்பட்ட சட்டம்.
ம்.
ஆனால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மிருக பலம் இருக்கிறது என்பதற்காகவே 2 பேரை வெக்கமே இல்லாமல் கூச்சமே இல்லாமல் தேர்தலில் வந்து பாரத பிரதமருடைய வேட்பாளர் ஒருத்தர் ஒரு ஆணையர் என்றும், பாரத பிரதமர் சுட்டி காட்டுகின்ற அமைச்சரில் ஒருவர் சொல்லுகின்ற ஒருவருக்கும் தேர்தல் ஆணையர் என்று வைத்தால் 3ல் 2 பங்கு 65%, 66.5% அவரிடம் போய் சேர்ந்துருது.
ம்.
அப்படி வந்ததுக்கு பிறகு இந்த தேர்தல் ஆணையம் என்பது வெத்து வெட்டு, வேறு வழி இல்லாமல் நானுங்க போகணுங்கிறக்கா போகிறமே தவிர இதெல்லாம் மீறி தான் இந்த இடம் வந்திருக்கு.
ம். ம்.
நீங்கள் வந்து ஒரு 50 இடம் வந்திருக்கா தேசிய அதிபர்னா, நீ ஒரு துணை முதலமைச்சர் ஒரு ஊருக்குள்ளார போக முடியல. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு ஊருக்குள்ளார போக முடியாம விரட்டி அடிக்கிறாங்க, செருப்பால் அடிக்கிறாங்க, கல்லால் அடிக்கிறாங்க, அந்த ஊரே விரட்டி அடிக்குது. ஆனாலும் அந்த இடத்துல அவன் ஜெயிக்கிறான்.
ஆமா. ம்.
அப்போ என்னன்னு காரணம்னு கேட்டீங்கன்னா, இருக்கிற ஓட்டுகளில் எல்லாத்தையுமே ஒரு 70 லட்சம் வாக்குகளை வந்து பிரித்து எடுத்துட்டாங்க. நாங்கள் அதை தான் சொல்கிறோம்.
ம்.
70 என்ன இப்படி முடிவு இருக்குது, தேர்தல் முடிவு இருக்குன்னு கேட்டால் எப்படி வேற எப்படி வர சொல்லுங்க, எப்படி முடிவு வரும்? நாங்கள் அதை தானே சொன்னோம்.
ம்.
இப்படி 70 லட்சம் ஓட்டை நீங்கள் திருடிட்டீங்கன்னா, எடுத்துட்டீங்கன்னு சொன்னால், அதுக்கு பிறகு நடக்கின்ற தேர்தலில் நீங்கள் வந்து எல்லா அநியாயங்களும் நீங்கள் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு மட்டுமே வாக்குரிமை.
ம்.
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்கிட்ட வந்து ஃபார்ம் கொடுத்தாங்கன்னா உங்கள் அப்பா உடைய வாக்கு என்ன, நீ எங்கே எடுத்தீங்கன்னா, எங்கள் அப்பா வந்து வெளியூரில் இருந்தாருன்னா நான் என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
அந்த காலத்துல தெரியாது. இப்போ அப்பாவுடைய வாக்கு இருக்கிறவங்க தான் ஓட்டுன்னு சொன்னால் எம்ஜிஆருக்கு இல்லை.
தெரியாது. ம்.
மக்கள் தலைவர் எம்ஜிஆருடைய அப்பா பிறந்தது கண்டியில். அப்போ கண்டியில் இருக்கிறனால எம்ஜிஆருக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லி ஆட்சி ஆண்ட காலத்தில் போட்ட சட்டத்தெல்லாம் கேன்சல் பண்ணிடலாமா?
ம். பண்ண முடியாது.
அத்வானிஜி வந்து இருக்காருன்னு சொன்னால் அத்வானிஜியுடைய ஊர் எங்கே வருதுன்னா பாகிஸ்தானில் வருது.
ம்.
அப்போ பிரியறதுக்கு முன்னாடி ஒன்றுபட்ட இந்தியாவில் இருந்தபோது பாகிஸ்தானில் இருந்தாங்க.
ம்.
அவங்க அப்பா பாகிஸ்தானில் தான் ஓட்டு போட்டாங்கிறக்கா அத்வானிக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம்.
இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் யாருக்குன்னா, இதெல்லாம் எதிர்கட்சிக்கு பொதுமக்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டத்திட்ட விதிகள்லாம். ஆனால் பாஜக காரன் ஒரு பட்டியலை கொண்டு தேர்தல் அதிகாரிகிட்ட கொடுத்துட்டா கடகடன்னு ஏற்றுக்கிட்டுறாங்க. நீங்கள் ஆணைய பெரிய அதிகாரிகள் வந்து ஒன்று மத்திய அரசு, ஒன்றிய அரசு, சின்ன இந்த நீ சொன்னீங்களே ஃபார்ம் 93%ங்கிறது ஃபார்மை கொண்டு கொடுக்குறது, இதுதான் தமிழ்நாட்டுக்காரர் இருக்கிறான்.
ஆமா. ம். ம்.
அதிகாரிகள் அவங்க தான் இருக்கிறாங்க, அவங்க நினைச்சதான் நடக்குது.
ம்.
ஆனால் பீகாரில் இருந்த அளவுக்கு இங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஓகே.
ஏன்னால் அது ரெட்டை இன்ஜின்.
ம்.
அங்கே வந்து ஒன்றிய அரசு அவங்க தான் இருக்காங்க, மாநில அரசுன்னா 20 ஆண்டு காலம் இருந்தாங்க. அதனால தான் நம்ம இங்கேருந்து தளபதி போய் பிரச்சாரத்துக்கு போயிட்டு வந்தார்.
ம். ம்.
அப்படி பிரச்சாரத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ராகுல்ஜியே கொஞ்சம் யோசிக்கின்ற அளவுக்கு, தேச யாதவே ஒரு யோசிக்கின்ற அளவுக்கு தளபதி பேச பேச தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்திய தலைவர்கள் வருவாங்க. ஒரு நேருஜி வருவார், சோனியா அம்மா வர்றாங்க, இந்திரா காந்தி அம்மா வர்றாங்க, மொரார்ஜி தேசாய் வர்றாரு, சரண் சிங் வருவார். எல்லாரும் பேச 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 இங்கே வந்து நம்ம தமிழில் மொழிபெயர்ப்போம், அவங்க இந்தியில பேசுவாங்க.
ம். ஆமா.
ஆனால் பீகாரில் இந்த எஸ்ஐஆர் எதிர்த்து நடந்த பெரிய ஊர்வலத்தில் தளபதி போய் பேசும்போது அவர் பேசுன பேச்சை இந்தியில மொழிபெயர்த்தும் போது வரிக்கு வரி ஒரே கைதட்டுது, ஆரவாரம்.
ஆனா அந்த பேச்சுனாலதான் பாஜக ஜெயிச்சிருக்கதா இப்போ நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காங்களே சார்.
நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, இவர் போனதுனால தான் சொல்லியிருக்காரு,
ஆமா. ம்.
இவர் போனதுனாலும் சொல்றாரு. அப்ப நான் என்ன கேட்குறேன்னா, கடந்த 2024ல 40க்கு 40 நாங்கள் ஜெயிச்சோம்ல, அது ஒருவேளை மோடி பிரச்சாரம் பண்ணதுனால தான் நான் சொன்னா சரியா இருக்குமா?
ம். ம்.
இப்போ அவர் சொல்றாருல்ல, இவர் போனதுனால தான் அங்கே வந்து நாங்கள் தோத்தங்கிறதா இருந்தா, அப்போ மோடி அமித்ஷாவும் இங்கே வந்ததுனால தான் அவங்க தோத்தாங்களா?
ஆமா. ம்.
இனிமேல் மோடி அமித்ஷா இங்கே வரவே மாட்டாங்களா? நீங்கள் தளபதி அங்கே போனதுனால தான் கைதட்டல் அதிகமாக வந்துச்சு. அவர் வந்ததோடு மட்டும் இல்லை, பீகார் மக்கள் என்ன நினச்சாங்கன்னா, நம்ம இங்கே இருந்தோம்னா 4000 5000 தான் சம்பளம். 4000 5000 சம்பளம் வாங்குற ஒரு மனிதனுக்கு 10,000 ரூபாய் கொண்டு போய் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி கொண்டு போய் போட்டோன்னே இந்த பெண்கள் மத்தியில் ஒரு அதிர்ச்சி வந்துருச்சு.
ம்.
இவ்வளோ ரூபா வந்துருச்சேன்னு ஒரு பேங்கில் போய் எடுக்கிறாங்க.
ஆ. ம்.
அந்த 20 நாள் எலெக்ஷன் பிரச்சாரம் போது உண்மையான அவங்களுக்கே சந்தேகம் வருது. போய் பாஸ்புக் எடுத்தால் பணம் தர்றான், கை நிறைய பணம் செலவு பண்ணுறாங்க, சந்தோஷப்படுறாங்க. ஒரு வீட்டில் 4 பொண்ணு 5 பொண்ணு இருக்குது, 50,000 ரூபா கிடைக்குது, சந்தோஷப்படுறாங்க. 2 பொண்ணுக்கு விட்டு போச்சு, ஏய் ஒழுங்கா ஓட்டு போட்டால் தான், தாமரை போட்டால் தான் இந்த 2 பேருக்கும் பணம் மறுபடியும் திருப்பி வரும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் பேச்சு வந்துருச்சு.
ம்.
ஆக அந்த பணத்தை கொடுத்து மிரட்டுனாங்க. ஆனால் அதே நேரத்தில் பீகார் மக்களுக்கு வந்து என்னன்னா, அங்கே லேபராக இருக்கிறான் பாருங்க, அவன் என்ன நினைக்கிறான், அவன் அண்ணன் தம்பி மாமா மச்சான்லாம் அவனை விட வசதியாக இருக்கிறான். அவன் பக்கத்து வீட்டில் இருக்கிற அவன் தம்பி, அவன் பக்கத்தில் இருக்கிற மச்சான் ஏன் வசதியாக இருக்கான்னு சொன்னால், அவனுடைய மச்சான் வந்து இங்கே இருக்கிறான், தமிழ்நாட்டில் இருக்கிறான்.
ம். தமிழ்நாட்டுல இருக்கான்.
அங்கே சம்பாரிச்சு சாப்பிட்டுவிட்டு, இப்போ எங்கள் வீட்டு அண்ணன் ஜெகத்ரட்சன் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் நேபாளியாக இருப்பான், நாராயணன் இருப்பான். அவனுக்கு மாதம் ஒன்றுக்கு 35,000 ரூபா சம்பளம். அவனுக்கு சாப்பாடு கீப்பாடு எல்லாமே இங்கே ஃப்ரீ. யாராக இருந்தாலும் நம்ம அப்படி தானே பண்ணுவோம், ஃப்ரீன்னு சொல்கிறோம்ல, அது அவனுடைய உழைப்புக்கு அவனுக்கு சாப்பாடு போடுறான்.
ஆமா. ஆம். ம். ம். ம்.
அப்போ நாராயணன் என்ன பண்ணுறாப்புல, அந்த 30,000 30,000 ரூபா அனுப்பும்போது அவன் என்ன நினைக்கிறான், பக்கத்து வீட்டுக்காரன், நம்மளால் 5,000 10,000க்கு ஒரு துணி கூட வாங்கி போட முடியல, அவன் மெத்தை வாங்கி கட்டில் வாங்கி ஏசி வச்சிருக்காங்க.
ம்.
அப்போ தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளோ தூரம் நம்மளை பாதுகாக்கிறாங்க. அந்த பாதுகாக்கிற அந்த சுகத்தை எங்கே காட்டுறான்னா, தளபதி பேசும்போது கை தட்டி காட்டுறான்.
ஓகே.
ஓ, இந்த தமிழர் இருந்தாயா, இந்த ஸ்டாலின் தான். அவன் சொல்கிறான், என்கிட்ட வந்து சிபிஐ குவார்ட்டர்ஸில் தான் நான் டெய்லி பக்கத்தில் வந்து விளையாண்டுட்டு இருப்பேன்.
ம். ம்.
அவன் சொல்கிறாங்க, இந்த லேபர்லாம் சொல்கிறான், பீகார்காரன் சொல்கிறான், அவன் வந்து நல்லா அப்படியே தட்டுவான், சப்பாத்தி 2 கல்லை வச்சு விட்டு சாப்பிட்டு இவருங்க வெங்காயத்தை சாப்பிட்டு அவன் பாட்டுக்கு சாப்பிட்டு போயிட்டு இருப்பான். அவன் சொல்கிறான், நீங்கள் ஸ்டாலின் சார் வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் இருக்கவே கூடாது சார் அப்படின்னா. என்னப்பா இதுக்கு அடுத்து அவர் இந்தியாவுக்கே பிரைம் மினிஸ்டர் ஆக்கணும் சார், எவ்வளவு நல்லது பண்ணிட்டு இருக்காரு.
பீகார். ஓகே.
எங்கள் ஊர்லாம் ஆஸ்பத்திரி போகணுமா, நீங்கள் யார் வேணாலும் வாங்க, ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் கவர்மெண்ட்டுக்கு இலவசம்.
ம்.
நீங்கள் உங்களுக்கு ஜுரம், உங்களுக்கு இருமல் அப்படின்னு கண்டுபிடிச்சி பெனாட்ரில் எக்ஸ்பர்டோரன் அப்படின்னு இருமலுக்கு மருந்து எழுதி தர்றது மட்டும்தான் இலவசம்.
உங்களுக்கு குளோரமினிக்கால், உங்களுக்கு வந்து ஜுரம் இருக்குது பாராசிட்டமால், அந்த பாராசிட்டமால் எழுதுறது மட்டும்தான் வந்து இலவசம். அந்த பாராசிட்டமால் கலந்துருக்கிற கால்பால் மாத்திரையை வாங்க போனோம்னா காசு, அந்த காசு மெடிக்கல் தான் கொடுக்கணும், கவர்மெண்ட்ல கொடுக்குற பழக்கம் கிடையாது அப்படின்னு சொல்கிறான்.
ம். ம்.
நீ அதுக்கப்புறம் நான் பல பேரை விசாரிச்சுட்டேன். ஆக இப்படி ஒரு இங்கே என்னடான்னா இப்போ வந்து ஸ்டாலின் நலன் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலினுக்கு போனோம்னா அவன் பாட்டுக்கு என்னென்னமோ டொமோலாம் வச்சு எடுக்கிறாங்க, ஆப்ரேஷன்லாம் பண்ணி கொடுக்குறாங்க, எங்களால் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியலங்கிறான்.
ம்.
அந்த பீகாருக்காரன் நம்மளோட ரெப்ரசன்டேட்டிவாக அங்கே இருக்கிறான்.
ம்.
இப்போ நீங்கள் அந்த காலத்தில் வந்து பீகார்லேருந்து வர பெரிய கோடீஸ்வரன்லாம் வந்து பெரிய பெரிய கோடீஸ்வரன் விட்டு பிள்ளைகள் மட்டும் பணத்தை கொடுத்து இங்கே வந்து டீம்டு யூனிவர்சிட்டியில் பணத்தை கொடுத்து படித்தாங்க, டாக்டர் ஆனாங்க.
ம்.
இப்போ அந்த முதலாளி ஒரு பாத்திர கடை வச்சுருப்போம், ஒரு நகைக்கடை வச்சுருப்போம், சேட்டு. அந்த சேட்டு விட்டு புள்ள என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் ஹிந்தி படிச்சுட்டு சிபிஐயில் வர்றதுனால அவன் ஆட்டோமேட்டிக்காக இங்கே கவர்மெண்ட் காலேஜுக்கு போயிடுறான். இப்போ 10,000 5,000 ரூபாய் ஃபீஸ் கட்டி போயிடுறான்.
ம்.
அவன் விட்டு புள்ள அங்கே டாக்டர் ஆயிடுறான். டேய், தமிழ்நாட்டில் என்ன படிப்பு தெரியுமா, அப்படி படிப்பு, பிள்ளையெல்லாம் டாக்டர் ஆயிடுச்சு. டேய், என் பையனும் டாக்டர், உன் பையனும் டாக்டராடா அப்படின்னு பெருமையாக பேசிக்கும் போது அதோடைய வெளிப்பாடு எங்கே கிடைக்குதுன்னா தளபதி போகும்போது கைத்தட்டல். அது காங்கிரஸ்காரங்களுக்கே பயம் வந்துருச்சு.
ம்.
ஏன்னா இவன் அதில் இருந்துடைய பாதிப்பு தான் இங்கே கொஞ்சம் விஜய் அது மட்டும் குழப்பினது.
ம்.
என்னடா விட்டா ஸ்டாலின் வந்து இந்தியாவோட தலைவர் ஆயிருப்பான். அது மனைவியே என்னுடைய அழகை கண்டு பொறாமைப்படுறான்னு சொல்கிற கணவன் மாதிரி ரொம்ப எங்கள் வீட்டுக்காரர் அழகாக இருக்காருப்பா, யாரும் குத்திட்டு போயிடறாங்க போட்டுங்கிற மாதிரி ரொம்ப ஸ்டாலின் இருக்காருப்பா, விட்டோம்னா எல்லா இடத்துக்கும் அவனையும் வந்துடுவான் போல் இருக்காப்பா அப்படின்னு காங்கிரஸ்காரர்களே வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு.
ம்.
அதனால தான் தேச யாதவ் சொல்கிறாரு, காங்கிரஸில் தோழமை வந்து காங்கிரஸோடு இருக்காரு. நல்லா யோசிச்சுக்கணும் நீங்கள்.
ம்.
காங்கிரஸ் தோழமை ஓட்டுகளை நம்பி இருக்கிற தேஜஸ் யாதவ் இந்தியாவுடைய சிறந்த முதலமைச்சர்னு யாரை சொல்றாருன்னா கர்நாடகத்தில் இருக்கிறவங்களோ தெலுங்கானா இருக்கிறவங்களோ சொல்லலை, தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இருக்கிற முதலமைச்சரே மிக சிறந்தவர், நான் ஸ்டாலினை போல ஆட்சி நடத்துவேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இவருடைய திட்டங்களை வந்து காலை உணவு திட்டத்தை வந்து கனடாவில் ஏற்றுக்கிறான், இல்லை லண்டனில் போய் ஏற்றுக்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, இங்கே இருக்கிற பீகார் சொல்கிறாங்கல்ல, பீகாரில் அவர் போனதுனால தான் தோத்துச்சுன்னு சொல்கிறாருல்ல.
ம்.
பீகாரில் வந்து தளபதியுடைய ஆதரவால் இன்னும் கொஞ்சம் ஓட்டு கூட கிடைச்சிச்சு. நீங்கள் மட்டும் 70 லட்சம் ஓட்டை திருடாமல் இருந்தால் இந்த 10,000 ரூபா மினி போட்டீங்கள, 14,000 கோடிக்கு போட்டீங்கள, அப்படி போடாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்தியா கூட்டணி தான் ஆட்சி பிடிச்சிருக்கும். இப்போ நீங்கள் தேர்தலை திருடிட்டீங்க, நீங்கள் ஆட்சியை பீகார் ஆட்சியை திருடிட்டீங்க, தேச யாதவுக்கு போக வேண்டிய திருடிட்டீங்க.
ம்.
திருடணுங்கிற சொல்லு வெளியே வரக்கூடாதுங்கிறக்காக தளபதி ஸ்டாலின் போனதுனால தான் சொல்கிறீங்க. ஒருத்தர் வெற்றி தோல்விங்கிறது ஒரு ஒரு நாளாந்திர பேச்சாளர் மாதிரி, ஒரு சின்ன பொதுக்கூட்டத்தில் பேசுகிற பேச்சாளர் மாதிரி, ஏ ஸ்டாலின் போனார்ப்பா ஊற்றிட்டு வந்துட்டார்ப்பான்னா, அப்போ நீங்கள் மோடி வந்தார் ரோட் ஷோ பாண்டி பஜார்லாம் போனார், அதெல்லாம் தான் நீங்கள் ஊற்றிட்டு போனீங்களா? நாங்கள் கேட்போம்ல.
சார், நீங்க இப்ப சொல்லியிருந்தீங்க இந்தியாவுக்கே பிரதமர் ஆகணும் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஸ்டாலின்
ஆனா நமக்கு தமிழ்நாட்டிலேயே அடுத்த முதலமைச்சர் விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்கே சார்.
ஆமாம் ஆமாம், டுடோரியல் காலேஜ் ஏதாவது நாலேஜ் வச்சுருப்பாங்க.
ம்.
அதாவது ஒரு பஞ்சாயத்து பொது தேர்தல் கூட இன்னும் வராத ஒருத்தர் பாராளுமன்ற தேர்தலுக்கு நான் தான் பிரைம் மினிஸ்டர் ஆகுன்னு சொன்னால் எப்படி?
ம்.
பபூன் கணக்கு தானே. ஏன் அவங்க கட்சியில் யார் கட்டமைப்பு இல்லை, கிளைக்கழகங்கள் இல்லை. இவரை நம்பி யார் போயிருக்கா?
எம்எல்ஏ புஸ்ஸி ஆனந்த் இருக்காங்க.
அவரு ஒரு 2 தெரு கூட தெரியாத பாண்டிச்சேரிக்கார். நீங்கள் பேர் என்ன சொல்றீங்களா, தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் யாரும் இல்லை, உங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு எக்ஸ்எம்எல்ஏ, அது நம்ம ஊர் பஞ்சாயத்து போர்டு தலைவரோட சின்ன கவுண்டிங்கில் உள்ளது.
ம்.
எங்கள் ஊரில் இப்போ பஞ்சாயத்து போர்டு ஒன்றுக்கு 12,000 18,000 இருப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அரவாக்குறிச்சிலாம் இருப்போம். அது ஒரு சின்ன தொகுதியில் ஒரு எம்எல்ஏ முன்னாடி இருந்தவர். அதை தவிர உங்களை நம்பி யாரும் இது வரைக்கும் இந்த காலம் வரைக்கும் வரல.
ம்.
நீங்கள் எந்த இது ஆண்டு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார், உடனே திண்டுக்கல் எடுத்து நின்று எல்லா கட்சியும் ஏற்றார். மத்திய ஒன்றிய அரசையும் மாநில அரசையும் ஏற்று ஜெயிச்சார். மாயத்தேவர் இருந்தார், அவர் 2,52,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார். அது கட்சி ஆரம்பிக்கிறார், விஜயகாந்தெல்லாம் பண்ணார். எனக்கு தெரிய கட்சி ஆரம்பித்து 3 வருஷம் கழிச்சு வரைக்கும் தேர்தலை சந்திக்காமல் இன்னும் நடத்துகிறேன் நடத்துகிறேன், வந்தானே பார் தெரியுமா, வந்தானே பார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இவன் இருக்கான் பாருங்க, ரோட்டில் உட்காந்துக்கிட்டு ஒருத்தன் யானைக்கால்காரன் வந்து மிரட்டுவான், வர்றவன்ட்டெல்லாம் வசூல் பண்ணிட்டு வண்டிக்காரன்ட்ட, டேய் வந்தானே தெரியுமா, தொலைச்சிடும், வந்தானே தெரியுமா, வந்தானே தெரியுமா அப்படியே அவன் 5 ரூபா 10 ரூபா போட்டு போவான்.
ஓகே.
வந்தான் பாடுறான்னு பார்த்தா அது யானைக்காலாக இருக்கும். அது மாதிரி நீ இந்த தேர்தல் நின்னே தெரியுமா, நின்னே தெரியுமா, நான் நின்னா நான் தான் முதலமைச்சர், நீ நின்னா ஐநா சபை என்ன, இப்போ இந்தியாவுக்கே பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டு தெரியும். ஆனால் என்ன வர முடியும், உன்னால என்ன வாக்கு வாங்க முடியும்? ஒரு ஒரு வருவார், பிஎம் இந்தியா வருவார், அவர் இந்தியாவுக்கு வருவார்.
அத சொல்லியிருந்தாங்க சார். சிஎம் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஒரு 5-6 நாடு பாகிஸ்தான் ரஷ்யா எல்லாம் சேர்த்து இவர் பிரைம் மினிஸ்டர் ஆக போகிறாங்க. ஒன்று சேர்ந்து இப்போ எப்படி இந்த இதில் வந்து யுஏ நாடுன்னு இருக்குல்ல, அபுதாபி, ஷார்ஜா, அதெல்லாம் ஒன்று சேர்ந்து வச்சுருப்பாங்களே கட்டமைப்பு நாணயம்லாம் ஒன்று, அது மாதிரி இவர் ஒரு 4-5 நாட்டுக்கு ஆக்குவாங்க.
ம். ம். ஆமா. ம்.
அவருக்கு விவரம் புரியாமல் பேசியிருக்காங்கம்மா. நீங்கள் வந்து அவருடைய கஷ்ட காலத்தில் கஷ்டப்பட்டவனுக்கு அவர் எதுவும் பண்ணுற. நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தர் கேட்டாலாம், ஐயா எனக்கு ஒரு அவசரத்துக்கு போகிறது ஒரு கார் வேணும்னு சொல்லி கேட்டாலாம்.
ம்.
என்கிட்ட இருந்தால் கொடுப்பேன், என்கிட்ட இல்லைங்க, 2 கார் இருந்தால் ஒரு கார் தர போகிறேன் நான்.
ம்.
பைக்கு வேணுமேன்னு கேட்டானா, 2 பைக் இருந்தால் ஒரு பைக் தருவேன், என்கிட்ட பைக் இல்லையே அப்படின்னு. ஒரு சைக்கிள் கேட்டானா, அப்போ கூட இல்லையே இருந்தார்.
ம்.
2 சட்டை கல்யாணத்துக்கு போகணும் தாயேன்னு கேட்டானா, அதை நான் தரமாட்டேன் அப்படின்னாங்க.
ம்.
ஏட்டா இது வரைக்கும் இருந்தால் தந்திருப்பேன் இருந்தால் தந்திருப்பேன்னு சொன்னால் இப்போ மட்டும் தரமாட்டேங்கிறிய என்னடா? அதெல்லாம் இல்லாத கேட்டால் தர்றேன் என்னடா, இருந்தால் தருவேன்னு சொன்னால் இது இருக்கிறத கேட்குறீங்களா?
எப்படி தர முடியும்?
இருக்கிறத எப்படா தர முடியும்னா, நீ ஒன்று முதலமைச்சருங்கிறதுக்கு ஒன்று ஆட்சி இல்லை, உன் கையில் ஆட்சி இல்லை.
ம்.
இல்லாத ஒன்றுக்கு நான் பங்கு தர்றேன், எத்தனை பேர் வேணாலும் கூட்டு தர்றேன் அப்படின்னா அது சொல்லிக்கலாம். இல்லாத யார் வேணாலும் சொல்லலாம். நான் கூட தான் சொல்கிறேன், எனக்கு வந்து மத்தியில் வந்து பிரதம மினிஸ்டர் கொடுங்க, நான் வந்து யாருக்கு கொடுக்குறேன், விஜய்க்கு கொடுக்குறேன், மத்திய மந்திரி பற்றி கொடுக்குறேன், எடப்பாடி கொடுக்குறேன், எல்லாம் கொடுக்குறேன். கொடுக்க சொல்லுங்க முதல்ல.
ம்.
இருந்தால் தானே முடியும். இல்லாத ஒன்று அந்த போய் சொல்லக்கூடாது. இருக்கிறத கொடுங்க. இருக்கிற என்கிட்ட காசு இருந்துச்சு, என்னை வச்சு இத்தனை பட தயாரிப்பாளர் நட்டப்பட்டாங்க, அவங்களுக்குலாம் கொடுத்தேன். நீங்கள் மாநில அரசு முடிவெடுத்து 10 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு முடிவெடுத்ததுக்கு பிறகுதான் அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சா இவர் 20 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாரே தவிர, அது கூட நீங்கள் வந்து கரூர் விபத்தில் வந்து உடனே அவர் சொல்லலை.
ம்.
நீங்கள் அதுக்கு முன்னாடி இருந்துச்சுல, விக்கிரவாண்டியில் 4 பேர் செத்தாங்கன்னா, கடலூர் 2 பேர் செத்தாங்கன்னா, செத்தது எந்த போய் பார்க்க கூட இல்லை அவர். இப்போ சொல்கிறாரு, நான் போய் பார்க்கறதுக்கு எனக்கு வந்து இராணுவ பாதுகாப்பு வேணும், எனக்கு ஆள் இல்லைன்னு சொல்கிறாரு.
ம்.
நீங்கள் அஜித்குமாரை போய் பார்த்துட்டு வந்தீங்களா, அது எப்படி போய் பார்த்தீங்க? இப்போ பொதுக்குழுலாம் நடத்துனீங்களே, எப்படி போய் நடத்துனீங்க? இப்போ நடக்கிற கூட்டத்துக்கெல்லாம் மட்டும் நீங்கள் டெய்லி வீட்டிலேருந்து போறீங்களா, பணியூர்லேருந்து அலுவலகத்துக்கு போறீங்களா, அங்கெல்லாம் ஒரு லட்சக்கணக்கில் திரண்டு வந்து உங்களுக்கு கிள்றானா? ஏன் நீங்கள் பொதுக்குழு நடத்துறேன்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லலையா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த ஹோட்டலில், மகாபலிபுரம் ஹோட்டலில் வந்து ஒரு 10 லட்சம் பேர் திரண்டு வந்து உங்கள் கையை காலையெல்லாம் பிரிச்சுக்கிட்டு 10 பேர் செத்து போயிட்டானா?
ஆமா. ம்.
அது கிடையாது. நீ கரூரில் வேணும்னே வந்து செந்தில் பாலாஜி வந்து கூட்டத்தை காட்டுறாரு. 2 லட்சம் பேருக்கு சேர் போட்டு வச்சுருக்காரு. 2 லட்சம் பேர் உட்காந்துட்டாங்க.
முற்போக்குல. ம்.
பாக்கி ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம் பேர் வெளியில் நிற்கிறாங்க.
ம்.
கூட்டம் முடிஞ்சது 7 மணி 7:30க்கு, மழை பெஞ்சதுன்னு 7:30க்கு முடிஞ்சிச்சு. ஆனால் 11 மணி வரைக்கும் வண்டி வந்துகிட்டே இருந்துச்சு.
ம்.
கோயம்புத்தூர்லாம் வந்துச்சு. ஏன்னா அவர் கோயம்புத்தூர் மாவட்ட பொறுப்பாளர் அவர் வந்தாங்க, இருந்து போட்டோ எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது, அது மாநாடு, எல்லாரும் வரலாம்.
ம். ஆமா. ம்.
ஆனால் பொதுக்கூட்டம் நான் நடத்துகிறேன்டா, வரிசையாக சுற்றுப்பயணம் போகிறேன்னு சொல்லிட்டு முதல் நாள் திருச்சி, அடுத்த முதல் நாள் காலையில் திருச்சி, மத்தியானம் புதுக்கோட்டை, சாயந்தரம் அறந்தாங்கி, மறுபடியும் இரவு காரைக்குடினா அந்த 4 ஊருக்கு அந்த கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குமா? அது செயற்கை, காசு கொடுத்து கூட்டி வர கூட்டம். ஆதரவு வெட்டி காசு கொடுத்து கூட்டி வர கூட்டம். அந்த கூட்டத்துக்கு யதார்த்தமான கூட்டத்துக்கு வித்தியாசம் இருக்குது.
ம்.
ஒரே ஒரு தேர்தல், அந்த தேர்தல் முடிஞ்சு போயிடும். இப்போ நீங்கள் வந்து நடந்துச்சு, கரூரில் நடந்துச்சு, ஒரே ஒரு வார்த்தை, என்னுடைய கவனக்குறைவு, தவறாக நடந்து போச்சு, உங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எனக்கு அனுபவம் பத்தலை, என்கிட்ட இருக்கிறவங்கள்ட்ட அனுபவம் பத்தலை, என்னால் மக்களுக்கு நட்டமாயிடுச்சு. இந்த 41 குடும்பத்தையும் நான் தத்தெடுத்துக்கிறேன், நான் நல்லா சம்பாரிச்சிருக்கேன், படத்துக்கு 200 கோடி 100 கோடி வாங்கினேன், என்கிட்ட காசு இருக்குது, நான் பண்ணுறேன்.
ம்.
ஆனால் எவ்வளோ காசு கொடுத்தாலும் உங்களோட உயிருக்கு இணை இல்லை, ஆனாலும் உங்கள் காலில் விழுந்து கும்பிட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் போயிருக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த அந்த இல்லை இல்லை பண்ணது எப்படி எப்போ பண்ணுறாங்கன்னா, நீங்கள் பிரச்சனை உச்சத்துக்கு போய் சிபிஐக்கெல்லாம் வழக்கு போனதுக்கு அப்புறம் பண்ணுறாங்க.
இதெல்லாம் அவங்க பண்ணாங்களே சார். பண்ணாங்களே சார் நீங்க சொன்னது எல்லாமே. ம். ம். ம்.
ஆனால் தகராறு நடந்த உடனேயும் இறந்தாங்கல்ல, இறந்ததுக்கு அடுத்த நாள் வந்து அந்த மதியழகன் மாவட்ட செயலருடைய மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கேயோ செத்த பணத்தை கொண்டாந்து இங்கே கொண்டா, அந்த அம்மாவுடைய பேட்டி இருக்குது, எல்லா டிவிலையும் வருது, எங்கேயோ செத்த பணத்தை கொண்டாந்து இங்கே போட்டிருக்காங்க, கழுத்தை அறுத்து போட்டாங்க, மூக்கை பிடிச்சி அமுக்குனாங்க, எல்லாம் செந்தில் பாலாஜி விட்ட ஆளுங்கன்னு சொன்னீங்க.
ஆமா. ம்.
நீ ஒரு தாய் தானே, இவ்வளோ அசிங்கமாக பேசுகிற ஒரு பொம்பளை இருந்துக்கிட்டு நீ உங்க வீட்டுக்காரர் பேச சொன்னான்னு பேசுறீங்களே, இது வரைக்கும் மன்னிப்பு கேட்டது உண்டா? ஆதவர்ஜுனா நான் கேட்குறேன், நீங்கள் விஜய் தான் போகலங்க, ஏன் ஆதவர்ஜுனா போகிறது, விஷயானந்த் போகிறது, நீங்கள் நீ எல்லாம் ஏன் ஓடி போனீங்க?
ம்.
ஏன் நீங்கள் வந்து 16 நாள் துக்கங்கிறீங்க, விளையாட்டு போட்டி பார்க்குறேன்னு ஃப்ளைட்டில் தனி ஃப்ளைட்டில் பிடிச்சிட்டு டெல்லிக்கு எதுக்கு ஓடுறீங்க? அங்கே வந்து நீ வந்து மேடையில் ஏறக்கூடாதுன்னு உளவுத்துறை சொன்னதுனால திரும்பி வந்த நீ ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறீங்க.
ஆயுத பூஜையெல்லாம் போடுவீங்க, பஸ் எல்லாம் உட்காந்து மாலையெல்லாம் கட்டிக்கிட்டு எல்லாம் கும்பிட்டு போடுவீங்க. ஆனால் வெளியில் வர மாட்டீங்களா? ஒரு மாதத்துக்கு வர மாட்டீங்க.
ம்.
இன்னொரு வரைக்கும் முதுகுளத்தூர் அவர் எங்கேயும் வெளியே வரல. நீங்கள் எப்போயுமே வர்றதில்லை. அந்த 6 நாள் 5 நாளைக்கு வந்து ஷூட்டிங் எல்லாத்தையும் எல்லாம் பேச்சா பண்ணி 10 ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுக்கிறது.
ம்.
சினிமா ஷூட்டிங் எதையும் பாதிப்பு கிடையாது, அது பாட்டு நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
சினிமா ஷூட்டிங் எப்போ லீவு? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு லீவு, ஒரு நாள் லீவு.
ம்.
அந்த ஒரு நாளைக்கு தான் அவர் இங்கே வருவார்.
ம். சனிக்கிழமை வர்றது சொன்னீங்களா?
அந்த சனிக்கிழமை மட்டும் தான் வருது, சனியாக மட்டும் தான் வருதே தவிர வேற எங்கேயும் வர மாட்டார்.
ம். ம். ம்.
வாரத்துக்கு ஒரு சனிக்கிழமை, சனியாக லீவுனா அந்த சனிக்கிழமை மட்டும் வரும். நீங்கள் ஜெயலலிதா அம்மா வந்து அதிகமாக வர்றதில்லை.
ம். ம்.
அந்த அம்மாவும் சில தப்புலாம் பண்ணாங்க.
ம்.
கடைசி நேரத்தில் வந்து சொந்த கட்சிக்காரெல்லாம் அடித்தாங்க. சொந்த சட்டமன்ற உறுப்பினர் மதுராந்தகம் சொக்கலிங்கத்தை அடித்தாங்க.
ம்.
அது உங்களுக்கு தெரியும், நீங்கள் எப்போ பிறந்திருக்க மாட்டீங்க.
ம்.
மதுராந்தகம் சொக்கலிங்கம்னு சட்டமன்ற உறுப்பினர் அடித்தாங்க.
செய்திகள்ல பார்த்திருக்கோம். ம்.
அதேமாதிரி வந்து உப்பிலியாபுரத்தில் ரவிச்சந்திரன் அடித்தாங்க, ராணிப்பேட்டை மோகன் அடித்தாங்க, தூத்துக்குடி ரமேஷ் அடித்தாங்க.
ம். ம். ம்.
இப்படி சட்டமன்ற உறுப்பினர்லாம் அடிச்சுக்கிட்டே இருந்த அந்த அம்மாவை மக்கள் 96ல் அடித்தாங்க. 4 4 சீட்டு தான் கொடுத்தாங்க. அதுமாதிரி இன்னைக்கு நீங்கள் வந்து பாமக காரங்களும் அடிக்கலாம், அந்த அன்புமணி அடிக்கலாம். இவங்களும் தொண்டர்கள் அடிபடுறது வந்து அது அடிக்கலே தவிர அடிக்கிறத ரசிச்சுக்கிட்டு இருக்கிறான், வெளியில் வர்றதில்லை. நீங்கள் ஒரு காலத்தில் ஒரு தன்னை ஜெயலலிதான்னு வச்சுக்கூடாது. ஜெயலலிதா அம்மா வந்து கொடநாட்டில் போய் தங்கியிருந்த போது அதை போய் பார்க்குறதுக்கு தலைவா படத்துக்கு போய் என்ன உருண்டு பிறண்டாருங்கிறது அவங்க அப்பா போய் கெஞ்சினது ஊர் உலகத்துக்கே தெரியும்.
ம்.
தளபதி பெருந்தன்மையாக இருக்காதுங்கிறதுக்காகவே நீ ரொம்பவும் பண்ணக்கூடாது. தளபதி வந்து பொதுவாகவே வந்து தன் கட்சிக்காரன் சின்ன சந்தேகம் வந்தால் கூட அவனை போட்டு உதச்சி உடனே கட்டம் போட்டுருவார் தலைவர். நீங்கள் வந்து உயிரோடு இருக்கிறவங்களுடைய பேர் யார் பேரும் எந்த ஸ்தாபனத்துக்கு இருக்கக்கூடாதுங்கிறது அதிமுக எடுத்த முடிவு, நம்ம எடுத்த முடிவு இல்லை, அதிமுக எடுத்த முடிவு.
ம்.
அந்த அதிமுக எம்ஜிஆர் எடுத்த முடிவுனால நந்தனத்தில் இருந்த டாக்டர் கலைஞர் கருணாநிதி வீட்டு வசதி மாளிகைன்னு ஒரு பெரிய மாளிகை, ஹவுசிங் போர்டு மாளிகை இருந்துச்சு. அதை உயிரோடு இருக்கிறார் அவர்னு அந்த பேர் வந்து தந்தை பெரியார் வீட்டு வசதி மாளிகைன்னு மாற்றுனீங்க. அப்போ தமிழ்நாடு முழுசும் எங்க கலைஞருடைய பேர் எல்லாத்தையும் நீங்கள் மாற்றுனீங்க. உயிரோடு போகிற பேர் யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது அம்மா உணவகம் ஏன் வந்துச்சு?
ம்.
அம்மா மருந்தகம், அம்மா சிமெண்ட்டு, அம்மா தண்ணீர் பாட்டில், அம்மா மெடிக்கல், ஏன் அம்மா பேர் வருதுன்னு நாங்கெல்லாம் கேட்டோம். அப்போ சொன்னாங்க, இது அந்த அம்மா வேற, அந்த அம்மா வேற, இது அம்மாங்கிறது ஜெயலலிதா இல்லை, இது பொதுவான அம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எதுக்கு ஜெயலலிதா அம்மா படத்தில் இருக்குன்னு நம்ம சொல்லி கேட்டோம்.
ம்.
அது வந்து முதலமைச்சருங்கிறதுக்காக இருக்குதுன்னாங்க. உடனே என்ன பண்ண, தேர்தல் முடிஞ்ச உடனே தோத்து வச்சிருந்த முதலமைச்சர் இப்போ இல்லை, அம்மா படத்தை உருவிட்டு அன்னை தெரசா படத்தை போய் நம்ம எங்கள் ஆளு வந்து மதுராவையில் போய் மாட்டினான் கட்சிக்காரன்.
ஓகே.
உடனே அவனை கட்சி விட்டு நீக்கிட்டு அவனை அரசு பண்ணி உள்ள தூக்கி போட்டார். ஏதோ ஒரு தகராறுல சாப்பாடு ஹோட்டலில் ஏதோ தகராறுன்னு சொல்லி நம்ம தமிழ்ச்செல்வன்ட்டு சேலம் ஆர்ஆர் ஹோட்டல் ஏதோ ஒன்று கட்சிக்காரன் ஏதோ பண்ணாலும் அவனை யுவராஜ் அவனை கட்சி விட்டு நீக்கிட்டார். எங்கள் கட்சியில் ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் தலைவர் தெரிஞ்சால் உடனே நீக்கிடுவார். ஆனால் எதிர்கட்சிக்காரன் முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுப்பார், ரொம்பவும் பெருமையாக விட்டு கொடுப்பார்.
ம்.
அதில் வந்து விஜய் கிட்ட வந்து அவர் விட்டு கொடுக்குற பக்கம் இருக்கு, அது உலக வரலாற்றுல எந்த தலைவனும் எந்த மன்னனும் எந்த குடியரசுத் தலைவனாக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், யாருமே எதிர்கட்சிக்கார்ட்ட இவ்வளோ கருணை காட்டினதில்லை.
ம்.
செத்தவனே எல்லாம் கோவத்தில் இருக்கிறான் விஜய், அப்படி நொற நொறன்னு இருக்கிறான். அப்போ சொல்கிறாரு, எந்த தலைவனுமே தன்னுடைய தொண்டனை வந்து சாகிறதுக்காகலாம் பண்ண மாட்டான், இது யதார்த்தம் மறந்து வச்சுன்னு கடந்து போயிட்டார் அவர். ஆனால் நீ என்ன பண்ணிட்டு இருக்க? சார் சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது கோபம் வந்தால் என்ன வந்து இப்போ கேஸ் போடுங்க, நான் இங்கே தான் பனையூரில் இருக்கிறேன், வந்து பாருங்க, தொண்டனை போட. இப்போ உன் தொண்டனை போடக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ நீ சிபிஐயில் 4 அவனும் போட்டாலும் சிபிஐயில் இப்போ கேஸ் போட்டிருக்கான்ல, நாங்கள் போட்டது 3 பேரும் அவன் 4 பேர் போட்டிருக்கான்ல.
ம். ம்.
இப்போ சொல்ல பிஎம் சார், மோடி சார், நான் கூட்டணிக்கு வரலன்னு உங்களுக்கு கோபமா இருக்கா? மோதி பாருங்க, இங்கே தான் இருக்க பனையூரில், போடுங்க வாங்க. கேட்டியா? ஒரு வாரத்துக்கு கேட்டீங்களா நீங்கள்?
ம்.
எதா இப்போ சொன்னீங்களே, தேர்தல் கமிஷன் சார், என்ன நீங்கள் எங்களை கூட்டத்துக்கு கூப்பிடல, இனிமேல் எதிர்காலத்தில் தப்பு நீங்கள் பண்ணக்கூடாது, நாங்கள் ஒரு பெரிய கட்சிங்க, நீ ஏன் கூப்பிடல அப்படி தான் சொல்றியே தவிர, ஏ பிஎம் சார் தேர்தல் கண்டு பயப்படுறியா, கூட்டணிக்கு வரலன்னா ஆலோசனை கூட்டத்துக்கு கூட எங்களை கூப்பிட மாட்டியா, உனக்குன்னு அவ்வளவுதான், மோதி பாப்போம் வரியா பிஎம் சார் அப்படின்னு சொன்னீங்களா?
ம்.
அதிகாரி தப்புனா அதிகாரி தானே கேட்குறீங்க. அங்கே ஏதாவது ஒன்றா என்ன எனக்கு மட்டும் அனுமதி இல்லை, நிபந்தனை போடுகிறீர்கள், என்னுடைய கூட்டத்துக்கு மட்டும் நிபந்தனையா? சிஎம் சார் என்ன பயப்படுறீங்களா? ஏன் பயப்படுறீங்க சிஎம்? ஸ்டாலினுக்கு சொல்லுவேன், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு சொல்லுவேன், ஏன் பயப்படுகிறீர்கள்? யாரா இருந்தாலும் நிபந்தனை உண்டுப்பா. மோடியா இருந்தாலும் ரோட் ஷோ போனால் பாண்டி பஜாரில் பேசக்கூடாது நம்ம சொல்கிறோம்ல.
ஆமா. ம்.
இது வரைக்கும் எந்த கட்சியாக இத்தனை கட்சிக்காரன் இருக்காங்க, அந்த வேற கட்சிக்காரங்க எப்பா சொன்னானா?
ம்.
இதே எடப்பாடி சொன்னானா?
ம்.
யாருக்கா இருந்தாலும் நிபந்தனை ஒன்றும் இல்லை. அந்த திமுறாவே பேசிக்கிட்டு இருந்தாப்புல. அதே மாதிரி ஜெயலலிதா மீனாட்சி கூட்டத்துக்கு வர்றதில்லை. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா காளிமுத்தன் இருந்தார், சபாநாயகர் காளிமுத்தன்.
ம்.
ஜெயலலிதா அம்மா வெளியிலே வராது. அது வந்து வென்றால் தமிழ்நாடு, தோற்றால் கொடநாடு, போய் கொடநாடு போய் செட்டில் ஆயிரும்.
ஓகே.
அப்போ இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே அதை விமர்சனம் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் குறிப்பாக ரொம்ப பேசுகிறாங்க. உடனே அவர் சமாளிக்கிறது அந்த அம்மாவை, அந்த சமாளிக்கிறதுக்காக அவர் சொல்கிற கவிதையை சொல்கிறேன் உங்களுக்கு. அவர் சொன்னார், வாசல் தோறும் அரிசிகள் வாய்க்கரிசி கிடைக்கும், வாய்க்கு போடுகின்ற அரிசியாக இருந்தாலும் வாசல் போடுகின்ற அரிசியாக இருந்தாலும் அப்போது அப்போது கிடைக்கும். ஆனால் வைர நெக்லஸ் திருவிழாவில் மட்டும்தான் வெளியே வரும். அது பூட்டி வச்சிருப்பாங்களாம். இந்த அம்மா வைர நெக்லஸ் தான் எப்பாதான் வருமா.
ம். ம். ம்.
சவரக்கத்தி காலையிலும் மாலையிலும் வந்து சிரைத்து கொண்டே இருக்கும். இது தங்க போர்வாள், போர்க்காலத்தில் மட்டும்தான் வெளியில் வரும். அதனால் எங்கள் அம்மா பொத்தி பொத்தி வச்சுருப்போம், எப்பாதான் எங்கள் அம்மா வரும் அப்படின்னு அவர் அந்த அம்மாவை காப்பாற்றுற மாதிரி இவங்க விஜய் வந்து எப்பாதான் வருவார்னு சொல்லி வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை வருவார்னு வச்சாலோ, அல்லது என்னைக்காவது ஒரு நாள் தான் வந்து கூட்டத்துக்கு 2 மாதம் 3 மாதத்துக்கு தான் வருவார்னு வச்சாலோ, அவங்களாம் தியாகம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அது மாதிரி பண்ணாங்க.
ம்.
நீ வரும்போது பண்ணீங்கன்னா அவங்க ஒரு பெரிய கட்சி சார். நீ வந்து அவங்க அதிமுகங்கிறது ஒரு கட்சி, அந்த கட்சியில் வந்து அவங்க தலைமை பொறுப்புக்கு வந்துட்டாங்க. வேற வழியில் இப்போ எடப்பாடி வந்த மாதிரி அந்த அம்மா வந்துட்டாங்க.
ம்.
வந்ததுக்கப்புறம் அந்த அம்மா வந்து என்ன பண்ணாலும் ஏற்றுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வந்துச்சு. வெறும் ஜெயலலிதா கூட்டம் இல்லை, அது ரெட்டலைக்கா உள்ள கூட்டம், அது வந்து கருப்பு சிவப்புல அண்ணா படம் போட்ட கொடிக்கா உள்ள ஒரு கூட்டம், அது அனைத்து இந்திய அண்ணா திமுகன்னு எம்ஜிஆர் பேர் வச்ச கட்சிக்கா உள்ள கூட்டம்.
ம்.
உனக்கு என்ன வந்துச்சு?
ஆனா அந்த அதிமுகவே இப்ப விஜய் கிட்ட தானே போய் நிக்கிறாங்க. அந்த ஒரு கெத்து இருக்கும்ல சார்.
இல்லை, அதிமுக விஜய்கிட்ட போய் நிற்கலை.
ம்.
அவங்க வந்து விஜய வானு கூட்டணிக்கு இவங்க கூப்பிட்றாங்க, நீ வான்னு அவங்க கூப்பிட்றாங்க.
ஆமா. ம். ம்.
நீ எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிட்ற பலவீனமானவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்று சேருவாங்க. நீ நான் நல்லா பங்களாவில் உட்காந்துருக்கேன், நான் வந்து இப்போ இவ்வளோ பெரிய லைட்டை போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
நானே மலையில் பிளாட்பாரத்தில் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சிக்கி முக்கிகள் கிடைச்சாலும் பெருசு தானே. இருட்டில் கிடக்கிறேன், எனக்கு வந்து மெழுகுவத்தி கிடைச்சாலும் சரி தான், டார்ச் லைட்டு கிடைச்சி ஐயோ டார்ச் லைட்டு கலையிறான்னு இல்லை சிக்கி முக்கிகள் கலையிறான்னு சொல்லக்கூடாது.
ம்.
அது சிக்கி முக்கி கல், அது டார்ச் லைட்டு. நாங்கள் வீட்டில் பங்களாவில் இருக்கிறோம், அவன் அப்படித்தான் இருப்பாங்க. ஒன்றும் இல்லாதாலும் ஒருத்தர் ஒருத்தர் நீ வா நீ வான்னு ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிட்டுக்குவாங்களே தவிர, ஆனால் பாருது கூப்பிடும் போது விஜய் வந்து தான் தான் முதல்வர் என்னோடு வாங்குறான்.
முதலமைச்சர்.
அவர் எடப்பாடி நான் தான் முதல்வர் என்னோடு நீ வாங்குறாரு.
ம்.
அவர் பாஜக கிட்ட கூட நிபந்தனை என்ன பண்றாரு, கட்சியை கூட அடகு வைக்க ரெடி ஆயிட்டாரு. கூட்டணி மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்பது அண்ணா கொடுத்த தத்துவம்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் அப்படித்தான் அதிமுக வாழ்ந்துருக்கு. ஒரு காலத்துல வந்து 2016 தேர்தலில் 234க்கு 234 ரெட்டை சின்னத்தெல்லாம் நிற்கணும், வர்றதுனா வாங்கன்னு எல்லா கூட்டணிக்கும் கொடுத்தது இந்த அம்மா.
ம்.
மோடியா லேடியா பாப்போன்னு சொன்னது அந்த அம்மா.
ம்.
அப்படிப்பட்ட அந்த அம்மாவுடைய கட்சியை நடத்துகின்ற எடப்பாடி இன்று பாஜக அதிமுக கூட்டு மந்திரி சபைக்கு ஒப்புக்கிட்டார். அவங்க சொல்றாங்க ஓப்பனா, அதிமுக பிஜேபி கூட்டு மந்திரி சபை, ஆனா பிரைம் மினிஸ்டர் முதலமைச்சர் வந்து எடப்பாடி தான் சொல்றாங்க. அதை அவர் ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவருக்கு எந்த அமைப்பின் மூலம் முதலமைச்சராக வரணுங்கிறது இல்லை, முதலமைச்சராக வந்தா போதும் அப்படிங்கிறது.
ஓகே.
ஆனா முதலமைச்சராக உட்கார்ந்த ஏக்நாத் ஷிண்டே எவ்வளவு நாளைக்கு இங்க இருந்தான்? அடுத்த உடனே அவங்க மாத்திரலையா?
ம்.
பேருக்கு வந்து பொம்மையா இருக்கிறது வேற, உண்மையிலேயே முதலமைச்சராக இருக்கிறது வேற. இது வரைக்கும் இருந்தது உண்மையா இருக்கிற முதலமைச்சர், இனி அப்படி இருக்க முடியாது. நீங்க வந்து யாரையுமே அவங்க விட மாட்டாங்க, உட்கார விட மாட்டாங்க. நிதிஷ்குமார் மட்டும்தான் வேற வழி இல்லாம விட்டு வச்சிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு நிதிஷ்குமாரை கொஞ்சம் நீங்க வந்து கையை அசைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் டக்குன்னு அவனுக்கு உள்ள பழக்கம் தான் உங்களுக்கு தெரியுமே, டடார்னு லல்லுக்கிட்ட போய் சேர்ந்துருவான். அங்கே ஒரு 50 ஓட்டு இருக்கு, 50 80 90 140 நான் ஆட்சி அமைக்கிறேன் போயிடுவான். அதுக்காக தான் அவங்க போகலே தவிர, இல்லாட்டி நேர் நிதிஷ்குமார் கையில் தூக்கி விட்டு வேற ஆள போட்டிருப்பாங்க.
ம்.
ஆனால் எடப்பாடி எப்போ எந்த சூழ்நிலையிலும் அவர் எடுக்கின்ற முடிவுனால் அது அதிமுகவை பலவீனப்படுத்தும். ஆனால் அவர் வந்து நான் இன்னும் விஜயை வந்து நான் முதலமைச்சர் ஏற்றுக்கிறேன்னு இன்னும் சொல்லலையே.
ஆமா, சொல்லல. ஆனா கொடி ஆட்டுனதுக்கு எல்லாமே வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு பிள்ளையார் சுழிலாம் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றது எல்லாமே அதிமுகவை மறுபடியும் மறுபடியும் அது ஒரு தரம் தாழ்த்துறதுக்கான வேலை மாதிரி தானே சார்.
சொல்லுங்க. ரெண்டே ரெண்டு விஷயத்துல நீங்க ஒத்து பார்க்கணும்.
ம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னட்ட அவன்லாம் வந்துட்டாப்பான், என்கிட்ட அவன்கிட்டலாம் வந்துட்டாப்பாங்கிறது அவன் தொண்டனை உற்சாகப்படுத்துறதுக்காகவும், நீ பலமா இல்லை நான் பலவீனமா இருக்கேங்கிறது நீயே ஒத்துக்கிறேன்னு அர்த்தம்.
ம்.
நான் பலமா இல்லை, எனக்கு வந்து இசை வந்தால் தான் எனக்கு வந்து ஒரு பலம் கூடுதுன்னு சொன்னால் நான் பலவீனமா இருக்கேன்னு அர்த்தம்.
ஆமா.
அது ஒரு உண்மை.
ம். ம்.
இன்னொரு பக்கம் நீ என்ன பார்க்கணும்னா, அப்படி சொல்லும் போது அன்னைக்கு வாயை மூடிட்டு அவங்க இருந்தது தப்பு தானே.
ஆமா.
தாவேக்கால வந்துட்டு எங்க கொடி இல்லைங்க, அது தப்புங்க, அது யாருங்க அவங்களை கட்சி விட்டு நீக்கிறவங்க, இது எங்க அவங்களே அவங்க கொடி எங்க கொடி தூக்கி அவங்க மாட்டிட்டு திரியிறாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கணும்ல.
ம்.
அவங்களும் சொல்லலை. ஆனால் ரெண்டு பேருமே அப்போ அவனும் பலவீனமாக இருந்தான்.
ம்.
ஏன்னா நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம், தங்களுக்கு ஆதரவாக ரெண்டு குரல் கொடுக்கறதுக்கு ரெண்டு கட்சி வேணும், அதனால எடப்பாடி போகிற இடத்துலலாம் வந்து திமுக தானே திட்டுறாரு, ஒரு திசையை மாறுது இல்லை.
ம்.
கொலை பண்ண நம்மளுடைய நெருக்கடினால நம்ம பண்ண தவறான சார், நீங்கள் பஸ்ஸில் போயிட்டுருக்கேன், டக்குன்னு ஒரு அம்மா என் காலை மிதிச்சிருச்சு, டக்குன்னு சாரி தம்பி கோச்சுக்காதீங்க அப்படி கேட்குறாங்களே.
ம்.
அவங்க என்ன திட்டமிட்டு பிளான் பண்ணி 12 மணி பஸ்ஸுக்கு வர போகிறாரு, 12:10க்கு அவர் காலை மிதிப்போன்னு வந்தாங்க, தடுமாத்தம் மிதிச்சாங்க, மன்னிப்பு கேட்டு போகிறாங்களா இல்லையா?
ம். ஆமா.
ஒரு சைக்கிளை போகும்போது இடிச்சுட்டான், சாரி சாரிம்மா சாரிம்மா கொஞ்சம் சொல்கிறோமா இல்லையா?
ம். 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 இது நம்ம வழக்கம்.
வழக்கம். அதுமாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அங்கே ஒரு சாரி சொல்லணும்.
ம்.
அதை விட்டு விட்டு அதை ஒரு கதையாக்கி விட்டு அதுக்கு ஒன்று திமுக மேலே எடப்பாடி குற்றச்சாட்டு சொல்லும்போது என்ன சொல்லிக்கணும், சார் இதில் நீ குளிர்காய நினைக்காது, எங்கேயோ உயர்ந்திருப்பான் விஜய் சார், எடப்பாடி சார் நீ இதில் குளிர் காயாதீங்க, பிரச்சனை என்னால் ஏற்பட்டது, அவங்க அரசாங்கம், நான் கடைசி கூட்டத்தில் கூட காவல்துறைக்கு நன்றி சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன், அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த தப்பும் இல்லை, எதிர்பாராத விதமாக நடந்த நிகழ்ச்சி இது.
ம். ம்.
கும்பமேளாவில் செத்ததுக்காக யார் சார் ஜெயிலுக்கு போனது அப்படி அவங்க கேட்கணும்.
ம்.
கும்பமேளாவில் நடந்துச்சுல, எதிர்பாராத நடந்துச்சுல்ல, எதிர்பாராத எத்தனை விபத்து நடந்திருக்குல்ல, அங்கே யூபியில் நடந்திருக்குல்ல, 40 பேர் செத்துருக்காங்க, 30 பேர்லாம் செத்துருக்காங்கல்ல. இப்போ கூட வெடிமருந்து வந்து செத்தாங்க, 24 பேர் செத்தாங்க.
டெல்லியில. ம்.
செத்ததுக்காக வழக்கே போடாமல் இல்லைல்ல.
ம்.
அந்த முதலாளி, நான் மருந்து தயார் பண்ணேங்க, நான் வந்து இருமல்லேருந்து நலன் பெற செய்ததை தவிர நான் எந்த தப்பும் பண்ணலை, அதுக்காக என்னை கைது பண்ணிட்டேன்னு அவர் கேட்கல.
ம்.
நான் இருமல்லேருந்து நிவாரணம் பெறத்தான் மருந்து போட்டேன், அந்த மருந்துல யாரோ தவறுதலாக வந்து இறந்துருக்கலாம், அதுக்கு நான் வந்து என் தண்டனை அறிவிக்கிறேன், நான் கோர்ட்டில் முறையிட்டு நான் வந்து வேணும்னு செய்யலைன்னு மன்னிப்பு கேட்டு என்ன நஷ்டஈடு கொடுத்துட்டு வெளியே வரேன்ட்டு இப்போ ஜெயிலுக்கு போயிட்டான்.
ம். ம்.
அது மாதிரி நீ பொறுப்பேற்றுக்கிட்டு நீ ஜெயிலுக்கு போயிருந்துருக்கணும், இல்லை ஏற்று பேசுகிற வேண்டிய எடப்பாடி நீ பேசாத, நான் இதில் நீ தலையிட்டு குழப்பத்தை உண்டாக்காத, இது நடந்தது எங்கள் மேலே, நாங்கள் அதுக்கு வந்து நாங்கள் சாரி கேட்டுக்கிறோம், மக்கள்கிட்டையும் சாரி கேட்டுக்கிறோம், அரசாங்கத்திட்டையும் கேட்டுக்கிறோம்னு சொல்லியிருந்தீங்கன்னா உன்னுடைய படி உயர்ந்திருக்கும், அன்னையோட எடப்பாடி காணாமல் இருப்பான்.
ம்.
அப்படி இப்போ சொல்றிய திமுகவா தாவேக்கான்னு, அது அன்னைக்கு நடந்திருக்கும்.
ம்.
அன்னைக்கு அவருக்கு பேசும்போது ஈன்னு இழிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்துட்டு அன்னைக்கு எங்களுக்கு வந்து தவெக கொடி போட்ட தொண்டெல்லாம் வந்துட்டான்னு நீ ஏன் வாயை மூடிக்கிட்டு இருந்த, எங்கள் தொண்டை நான் இல்லை, உன் தொண்டனுக்கே நீ துண்டு மாற்றி போட்டுட்டு இருக்க, அவன் ஒருத்தனு 4-5 துண்டு வாங்கி வச்சுப்பான் போட்டுக்க உங்கள் கட்சியில் அப்படின்னு அவர் சொல்லியிருந்துருக்கணும். அன்னைக்கு சொல்லலை.
ஓகே.